Welcome to Tamil Ilakkana channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அந்த சீரை வந்து அலகிட்டு வாய்ப்பாடுல எப்படி பிரிக்கலான்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு திருக்குறள்ல இருந்து தான் எடுத்திருக்கேன். புக்கில் இருக்கு. ஆனால் பிறர் நாண தக்கது தான் நாணா நாயின் அறம் நாண தக்க துடைத்து, இந்த மாதிரி ஒரு திருக்குறள் கொடுத்துடுவாங்க. திருக்குறளை கொடுத்துட்டு அதை சீர் பிரித்து எழுத சொல்லுவாங்க. அதை எப்படி நம்ம கண்டுபிடிச்சி எழுதுறது தான் இன்னைக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இப்போ வந்து முதல்ல இருக்கிறது என்னது? பிறர் நாண. பிறர் நாண இருக்கா, அதை இங்கே எழுதியிருக்கோம். இப்போ இதுக்கு வந்து பார்க்கணும், பிரிக்கணும். முதல்ல இரு குறில் இருக்கு, ஒரு ஒற்று இருக்கு, அது வரைக்கும் நம்ம பிரிச்சிடலாம். இரு குறில் ஒரு ஒற்று இருக்கு, அது வரைக்கும் பிரிச்சிடலாம். அப்புறம் நம்ம என்ன பார்த்துருக்கோம்? தனி தனி நெடில் இல்லாட்டினா தனி குறில், இல்லாட்டினா வந்து நெடில் எழுத்து ஒண்டி வரும். இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ தனி நெடில் நான் தனி நெடிலா வருதா, அப்புறம் ஒரு குறில் ஒரு ஒற்று வருதா, நான் இத்து. இப்போ இது மாதிரி பிரிச்சுட்டோம். இப்போ ரெண்டு குறில் வந்து ஒரு ஒற்றெழுத்து வந்துச்சுன்னா, இரு குறில் ஒரு ஒற்று வந்துச்சுன்னா அது என்னதுன்னு பார்க்கணும். என்ன அசைன்னு பார்க்கணும். என்ன அசை இது? நிறை. அது என்ன அசை? நிறை. அடுத்தது வந்து ஒரு நெடில் எழுத்து ஒண்டி வந்ததுன்னா அது என்னது? நேர். ஒரு நெடில் எழுத்து ஒண்டி வந்ததுன்னா அது என்னது? நேர். அப்புறம் குறில் அடுத்து ஒரு ஒற்று வந்ததுனாலும் அது நேர். நம்ம வாய்ப்பாட்டுல அலகிட்டு பார்த்துருக்கோம். நிறை நேர் நேர் அப்படி வந்ததுன்னா என்னது இது? புளி மாங்காய் அப்படின்னு எழுதிடணும். பிரிக்கிறது தான் பார்த்து பிரிக்கணும். இப்போ வந்து ஒரு குறில் இருக்கு, ஒரு ஒற்று இருக்கு. ஒரு குறில் இருக்கு, ஒரு ஒற்று இருக்கு. அப்போ என்ன பண்ணலாம்? பிரிச்சிடலாம். பிரிக்கலாமா? குறிலையும் ஒற்றையும் பிரிச்சிட்டோம். அப்புறம் அடுத்தது என்ன இருக்கு? ரெண்டும் குறிலா இருக்கு. அப்ப என்னது? நேர் நிறை. நேர் நிறை வந்து அது என்னது? கூவிலம். ரெண்டு சீர் தான் வந்திருக்கு, அதனால கூவிலம். இப்போ வந்து இதை பிரிக்கலாம். தான் நானா. நெடில் எழுத்து இருக்கு, ஒரு வெற்று இருக்கு. நெடில் எழுத்தோட ஒரு ஒற்று வந்ததுன்னா அது என்னவா இருக்கும்? நேர். நெடில் எழுத்தோட ஒரு ஒற்று வந்தா என்ன இருக்கும்? நேர். அடுத்தது என்ன இருக்கு? ரெண்டுமே வந்து நெடில் எழுத்தா இருக்கு. இரு நெடில் வர மாதிரி இருக்கா? வாய்ப்பாடுல எதுவுமே இல்லை. அப்போ வந்து தனித்தனியாக பிரிச்சுக்கணும். இது ஒரு நெடில், இது ஒரு நெடில். நெடில் ஒற்று எழுத்து, நெடில் தனித்து வந்தால் அது என்னது? அதுவும் நேர் நேர். இது வந்து மூன்று அசை சீரா வந்திருக்கு. அப்போ காய் சீரா தான் வரும். அப்போ மூன்று அசைனா அந்த தேமாங்காய். நேர் நேர் தேமா தானே படிச்சிருக்கோம் நம்ம. அப்போ மூணு அசையில வர்றதுனால அது தேமாங்காய்.
இதோட சீருக்கு இந்த அசைகளை வந்து எப்படி பிரிக்கிறதுன்னு சொல்லிட்டு என்னுடைய சேனலில் வந்து அந்த கம்யூனிட்டியில் வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன் நான். அதை படிச்சிங்கன்னா தான் இதை எப்படி பிரிக்கிறதுன்னு கரெக்டாக தெரியும். ஒற்றை தனி நெடில் தனி குறில்னு சொல்லிட்டு வாய்ப்பாடு மாதிரி இருக்கும், அதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அப்புறம் நாயின், இப்போ இதை எப்படி பிரிக்கிறது? நா நெடில் எழுத்து, அப்போ அது நேர். இது வந்து என்னது? இதுவும் என்னது? குறில் எழுத்து ஒரு ஒற்று வந்திருக்கு, அப்போ நேர். ரெண்டு நேர் வந்தால் என்ன வாய்ப்பாட்டில் என்ன படிச்சிருக்கோம் நம்ம? தேமா. மூணு நேர் வந்தால் தான் காய்ச்சி தேமாங்காயின்னு வரும். அடுத்தது வந்து அறம் நாண. இப்போ இதை எப்படி பிரிக்கலாம் நம்ம? அறத்தை பிரிக்கலாமா? ரெண்டு குறில் எழுத்துக்கள் இருக்கு, ஒரு ஒற்று எழுத்து இருக்கு. இரு குறில் அடுத்து ஒரு ஒற்று எழுத்து வந்தால் அது என்னது? நிறை. இரு குறிலோட ஒரு ஒற்றெழுத்து வந்தால் அது என்னது? நிறை. அடுத்தது இங்க பிரிச்ச மாதிரி தான் நான இத்து இருக்கு, பார்க்கல நான். இப்போ இதை எப்படி பிரிக்கிறதுனா நெடில் எழுத்து நா இருக்கு, ஒரு நெடில் எழுத்து மட்டும் வந்ததுன்னா அது நேர். ஒரு நெடில் எழுத்தம் ஒரு ஒற்றம் வந்ததுன்னா நா இத்து இருக்கு. ஒரு நெடில் எழுத்தம் சாரி ஒரு குறில் எழுத்தம் ஒரு ஒற்றம் வந்ததுன்னா அது என்னது? நேர். இப்போ நிறை நேர் நேர் இதுக்குரிய வாய்ப்பாடு என்னன்னு பார்க்கணும். நிறை நேர்னாலே நிறை நேருக்கு மட்டும் புளிமா, அப்போ மூணு சீர் வந்ததுனாலே காய்ச்சீர், அப்போ புளிமாங்காய். அடுத்தது என்ன போறோம் பார்க்க போறோம்? தக்கன் இருக்கு. இந்த எழுத்து எப்படி பிரிக்கலாம்? ஒரு குறில் இருக்கு, குறில் அடுத்து ஒரு ஒற்றம் இருக்கு, அது வாய்ப்பாடுல இருக்கு. அப்போ அது வரைக்கும் பிரிச்சுக்கலாம் நம்ம. அப்போ அது என்ன சீரா இருக்கும்? த நேர். ஒரு குறில் மட்டும் தனித்து வந்தாலும் அது ஒன்னது நேர். நேர் நேர் என்ன படிச்சிருக்கோம் வாய்ப்பாடுல? நேர் நேர் தேமா அப்படின்னு படிச்சிருக்கோம். அப்போ அதை எழுதிடணும், அவ்வளோதான். இப்போ துடைத்துன்னு இருக்கு, இதுவும் குறில் எழுத்து. இரு குறிலோட ஒரு ஒற்று சேர்ந்து வந்தா பிரிக்கலான்னு இருக்காங்க. ரெண்டு குறில் இருக்கு, ஒரு ஒற்று சேர்ந்து வந்திருக்கு. அப்போ இது வரைக்கும் பிரிக்கணும் நம்ம. இங்க நீங்க இரு குறிலும் வந்து பொருள் தரன்றதுனால ரெண்டு குறிலாம் பிரிக்கக்கூடாது. இரு குறிலோட ஒரு ஒற்று சேர்ந்து இருக்கணும், இல்லாட்டினா குறில் எழுத்து தனியாக வரணும், நெடில் எழுத்து தனியாக வரணும். இதான் அதோடைய வாய்ப்பாடு. அப்போ இரு குறிலோட ஒரு ஒற்று சேர்ந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் தூ, இரு குறிலோட ஒற்று சேர்ந்து வந்தால் நிறைன்னு படிச்சிருக்கோம். தூன்னா எழுத்து, தூ வந்து தனி குறில் நேரசை. ம் இப்போ என்ன படிச்சிருக்கோம் நம்ம? ஊன்ற இதுவோட முடிஞ்சதுன்னா அது நிறைவுன்னு சொல்லியிருக்கோம். நிறையோட ஊ என்ற உகரம் முழு சேர்ந்து முடிந்தால் அந்த அசைகள் வந்து நிறைவு என கூறப்படும். இது நிறையில முடிஞ்சிருக்கு. இந்த தூ வந்து என்ன ஓசையில முடிஞ்சிருக்கு? உகரம் ஊல முடிஞ்சிருக்கு. அப்போ இதை நிறைவுன்னு எழுதணும். என்ன எழுதணும்? இதை நிறைவுன்னு எழுதணும். நிறைவுக்கு என்ன படிச்சிருக்கோம்? நாள் மலர் காசு பிறப்புன்னு சொல்லி கொடுத்துருக்கனா? அப்போ நிறைவுல முடிஞ்சா அது வந்து பிறப்பு.
இது வந்து உகர ஓசையில முடியறதுனால தான் நிறைவுன்னு எழுதியிருக்கோம். வேற ஏதாவது எழுத்து வந்ததுன்னா நீங்க நேருன்னு போட்டுடலாம், தனி குறில் வருதுன்னு சொல்லிட்டு. உகர ஓசையில முடியறதுனால இதை வந்து நிறை போட்டு ஊ உகர ஓசையில முடிஞ்சதுன்னா நிறைவு. அதே இங்க நேர் எழுத்து வந்ததுன்னா இது உகர ஓசையில முடிஞ்சதுன்னா நேர்வுன்னு போட்டுடணும். நிறைவோடைய வாய்ப்பாடு என்னது? பிறப்பு. இணைய கிளாஸ்ல அவ்வளோதான், இது மட்டும்தான். நீங்க வந்து இதை வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. என்னோட சேனல் கம்யூனிகேஷனில் வந்து உங்களுக்கு நான் வந்து அப்லோட் போஸ்ட் பண்ணுறேன். நான் என்னன்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பாடெல்லாம் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன் போஸ்ட் பண்ணுறேன். அதை பார்த்து நீங்கள் வந்து படிச்சுக்குங்க. வாய்ப்பாடு அது பேசிக்காக அசையை எப்படி பிரிக்கணும்னு தெரிஞ்சிருக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் எந்த அசைக்கு என்ன வாய்ப்பாடு எழுதணும்னு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் இதை கரெக்டாக பிரித்து எழுத முடியும். இதுக்கு வந்து டென்த்துலாம் மார்க்கே இருக்குது, நைன்த்துலேயும் இருக்கும்னு நினைக்கிறேன் அஞ்சு மார்க்கு. ஓகே, என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு கிராமர் கிளாஸோட உங்களை சந்திக்கிறேன். பை.